ட்ரம்பும் எலன் மஸ்கும் சேர்ந்து இந்தியாவை மிரட்டியோ அல்லது டிமாண்ட் வைத்தோ தங்கள் நோக்கத்தை சாதித்து விடலாம் என்ற நோக்கத்திற்கு ஆப்படித்திருக்கிறது இந்தியா. அமெரிக்காவை ட்ரம்ப் ஆள்கிறாரா இல்லை எலன் மஸ்க் ஆள்கிறாரா என்ற குழப்பம் உலக மக்களிடையே நிலவும் போது கூட ஒவ்வொரு நாட்டையும் தாரிஃப், அதாவது சுங்க வரி, சட்டவிரோத குடியேற்றம் போன்றவைகளால் மிரட்டி கொண்டிருக்கிறது அமெரிக்கா. ஒவ்வொரு நாடுகளும் கொஞ்சம் கிலியோடு தான் இருக்கவும் செய்கிறது. ட்ரம்பும் மஸ்கும் சேர்ந்த அமெரிக்க ஆட்சியில் இந்தியாவை தற்போது ஒரு மெய்யான நண்பனாக வைத்திருந்தாலும் பார்த்து கொண்டாலும் தாரிஃப் என்ற சுங்க வரியை காட்டி மிரட்டி கொண்டுதான் இருக்கிறது. ஏதாவது இந்தியா ரஷ்யாவுடனோ அல்லது வேறு ஏதாவது ஒரு நாட்டுடனோ ஏதாவது ஒரு வியாபார தொடர்பை கூட்டிக் கொண்டால் உடனே தங்கள் நாட்டுடன் அதை செய்யுமாறு மிரட்டவோ அதற்காக டிமாண்ட் வைக்கவோ வாய்ப்பு அதிகம் என்பது அமெரிக்கா செய்யும் என்பதையும் இந்தியா நன்கு அறியும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அதே நேரம் இதையெல்லாம் முன்பே ஊகித்துக் கொண்டு திட்டமிட்டு அமெரிக்காவை தங்கள் வழிக்கு கொண்டு வருவதற்கு இந்தியாவும் சில நகர்வுகளை முன்னெடுத்திருக்கிறது. ட்ரம்பின் கையில் மாட்டக்கூடாது என்பதிலும் ஒரு பொம்மையாக அமெரிக்காவின் பேச்சிற்கு ஆடும் தலையாட்டி பொம்மையாக மாறிவிடக் கூடாது என்பதிலும் இந்தியா அதிக கவனம் செலுத்தியிருக்கிறது. பரஸ்பர மரியாதையுடனான வியாபார தொடர்பும் உறவும் எங்களுக்கு போதும் என்பதையும், அல்லாமல் எங்களிடம் நெருங்கினால் எங்களுக்கு மாற்று வழிகள் இருக்கிறது என்பதையும் காட்டிக் கொடுத்திருக்கிறது, எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறது. அப்படி என்ன இந்தியா செய்திருக்கிறது, இந்தியாவின் நகர்வு என்ன என்பதைத்தான் தெளிவாகவும் சுருக்கமாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். வாருங்கள். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆனாலும் சரி, அவருடைய உற்ற நண்பன் எலான் மஸ்க் ஆனாலும் சரி, பெரிய பிசினஸ்மேன் என்பது உலகறிந்த செய்திதான். இருவருக்கும் பரஸ்பர நல்ல ஐடியாக்களும் நிறைய இருக்கக்கூடும். மற்ற நாடுகளை எப்படியெல்லாம் பணிய வைக்கலாம், தங்கள் வியாபாரத்தை எப்படி அங்கெல்லாம் செலுத்த முடியும் என்பதிலும் தங்கள் நோக்கத்தை நிறைவேற்றுவதிலும் பல வியாபார தந்திரங்களும் நோக்கங்களும் இவர்களுக்கு இருக்கக்கூடும். ஆனால் இவர்களை எல்லோரையும் விற்ற காசைத்தான் இந்தியா வைத்திருக்கிறது என்பதை இவர்கள் அறியவில்லை என்று தோன்றியிருக்கிறது. அது இந்தியா இப்போது செயலளவில் காட்டிக் கொடுத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்திய பிரதமர் தற்போதைய வெளிநாட்டு பயணத்தில் அமெரிக்கா செல்கிறார் என்றாலும் முதலில் அவர் செல்வது பிரான்ஸ், அதற்கு அப்புறம்தான் அமெரிக்கா. ஒரே பயணத்தில் அமெரிக்காவில் நேரடியாக சென்றிருக்க முடியும் அல்லது பிரான்சில் தனியாகவும் சென்றிருக்க முடியும். அப்படி இருந்தும் அமெரிக்கா செல்வதற்கு முன்பு பிரான்சில் சென்று அங்கு விளையாடி விட்டு சென்றிருக்கிறது. அதாவது அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை மணி அடித்து விட்டு சென்றிருக்கிறது என்பதுதான் உண்மை. இங்கேதான் ட்ரம்பிற்கு செக் வைத்திருக்கிறார் இந்திய பிரதமர். இந்திய அமெரிக்க வர்த்தக உறவு, வெளியுறவு சுமூகமாகத்தான் தற்போது சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் சுங்க வரியை சொல்லி இந்தியாவையும் தன்னுடைய விருப்பு வெறுப்புகளுக்கும் ஆட்டி வைக்கும் எண்ணமும் நோக்கமும் ட்ரம்பிற்கும் அவர் நண்பன் எலான் மஸ்கிற்கும் இருப்பதை இந்தியா ஊகித்துக் கொண்டிருக்கிறது அல்லது மொப்பம் பிடித்திருக்கிறது என்று சொல்லலாம். இதை அறிந்து சுதாகரித்தே இந்தியா செயல்பட துவங்கி இருக்கிறது. அமெரிக்காவிற்கு இந்தியாவிடமிருந்து தவிர்க்க முடியாமல் வாங்க வேண்டிய பொருட்கள் சிலவை உண்டு. அதுபோலதான் இந்தியாவிற்கும் அமெரிக்காவிடமிருந்து தவிர்க்க முடியாமல் வாங்க வேண்டிய சில பொருட்கள் உண்டு. அதாவது பாதுகாப்பு சேர்ந்த போர் விமானங்களின் என்ஜின்கள் உட்பட்ட பல விஷயங்கள். ஆனால் இங்குதான் இந்தியா விளையாடி இருக்கிறது. அமெரிக்கா தான் இந்தியாவிடமிருந்து அதிகம் வாங்குவதால் வர்த்தகம் பாதித்தால் இந்தியாவிற்கு பெரிய பொருளாதார பிரச்சனை வரும் என்பது ஒருபுறம் இருந்தாலும் அதிக வரி சுமத்தப்பட்டால் இந்தியாவிற்கு அது பாதிப்பை உருவாக்கும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை.
இங்குதான் இந்தியா வர்த்தக ரீதியாகவும் சரி, தங்களின் தேவை ரீதியாகவும் சரி அமெரிக்காவிற்கு பாடம் கற்பிக்க முனைந்திருக்கிறது. ஆனால் ட்ரம்ப் அப்படி ஒரு மிரட்டல் நடவடிக்கையோ மிரட்டலோ எடுக்குமானால் அதற்கு முன்பே அமெரிக்கா செல்லும் வழியிலேயே ட்ரம்பிற்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் அதை மாற்றி வைத்துக் கொள்ளுங்கள், எங்களுக்கு வேறு வழி இருக்கிறது என்று சொல்லாமல் சொல்லியது மட்டுமல்ல, காட்டிக் கொடுத்திருக்கிறது. தனது சதுராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறது. ட்ரம்பிற்கு இது ஒரு எச்சரிக்கை மணியாகத்தான் மாறியிருக்கிறது. எலன் மஸ்கிற்கும் இது ஒரு எச்சரிக்கை தான். அப்படி என்ன செய்தது? அணுசக்தி, ஸ்டார்ட் அப்புகள், AI தொழில்நுட்பம், இராணுவ ஒத்துழைப்பு, பாதுகாப்பு சார்ந்த பல ஒப்பந்தங்கள் என பல பல ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டிருக்கிறது பிரான்சுடன் தற்போது இந்தியா. ஜெட் என்ஜின்கள், ஹெலிகாப்டர் என்ஜின்கள், மிசைல்கள் போன்றவை பிரான்சிடமிருந்து வாங்குவதற்கும் பிரான்சிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கும் கையெழுத்து போட்டிருக்கிறது இந்தியா. அதோடு இந்தியாவின் பினாக்கி ராக்கெட் லான்ச்சர்களை பிரான்சுக்கு அளிப்பது சம்பந்தமாகவும் கையெழுத்து போட்டுக் கொடுத்திருக்கிறது. ஆக பல தெரிந்தும் தெரியாமலும் ரகசிய தன்மை வார்ந்த ஒப்பந்தங்களும் பலவும் நடத்தி இருக்கிறது. ஸ்டார்ட் அப்புகளில் போட்ட ஒப்பந்தங்களில் 10 ஸ்டார்ட் அப்புகளுக்கு முன்னுரிமை ஆளுமை உரிமையும் கேட்டு பிரான்ஸ் ஒப்பந்தம் போட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அணு உலை ரியாக்டர்களின் கட்டுப்பாட்டு மேம்பாட்டு பணிகளின் ஒத்துழைப்பு ஒப்பந்தமும் செய்யப்பட்டிருக்கிறது. இரு நாடுகளும் சேர்ந்து அணு உலை ரியாக்டர்கள் தயாரிக்கவும் திட்டமிட்டு ஒப்பந்தம் செய்திருக்கிறது. இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் பரஸ்பர பாதுகாப்பு ஒத்துழைப்பும் இராணுவ ஒத்துழைப்பும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. சிவில் அணுசக்தி பயன்பாடு, சுகாதார மேம்பாடு போன்றவைகளிலும் ஒத்துழைப்பு ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ளது. அட்வான்ஸ் மாடுலர் ரியாக்டர்களிலும் ஒப்பந்தம் நடந்துள்ளது. பல பல ஒப்பந்தங்கள் நடந்துள்ளன. குறிப்பாக விமான என்ஜின்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் விமான என்ஜின்களை அமெரிக்காவிடமிருந்துதான் இந்தியா அதிகம் நம்பி இருப்பதால் அதை வைத்து எங்களை மிரட்ட வேண்டாம் என்பதற்குத்தான் பிரான்சிடம் அதிக ஒப்பந்தம் போட்டிருக்கிறது என்பதும் இங்கு கவனம் பெறுகிறது. இன்னும் பாதுகாப்பு ரகசியத்தன்மை வாய்ந்த பல ஒப்பந்தங்களும் வெளியில் சொல்லாமலும் போடப்பட்டிருக்கிறது. அனைத்தும் வெளியிட முடியாது என்பதும் பாதுகாப்பு கருதி அவை கடைபிடிக்கப்பட வேண்டியது என்பதும் முக்கியமானது. ஆக தற்போது மிக ஆழமான ஒரு நட்புறவையும் ஒத்துழைப்பையும் இந்தியாவுடன் சேர்ந்து செயல்படுத்த பிரான்சும் தயாராகி இருக்கிறது. அதற்கு அனைத்து ஒத்துழைப்பையும் அளிக்க பிரான்ஸ் துணிவுடன் துணிந்து சென்றிருக்கிறது. இவையெல்லாம் செய்துவிட்டுத்தான் அமெரிக்காவிற்கு நமது பாரத பிரதமர் செல்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது எப்படி ட்ரம்பிற்கு பிரச்சனையாகும் என பார்த்தால், ட்ரம்ப் இந்தியாவிடம் டிமாண்டுகளையும் மிரட்டல்களையும் செய்வதற்கு மறைமுகமாக தங்கள் நோக்கங்களை செயல்படுத்துவதற்கு பயமுறுத்தல்களை காட்டி தங்களுக்கு சாதகமான நகர்வுகளை இந்தியாவை வைத்து முன்னெடுக்க காத்திருக்கும் ட்ரம்பிற்கு இது ஒரு பெரிய சவாலாக மாறப்போகிறது. இந்தியா அங்கு போகுவதற்கு முன்பே என் மிரட்டல்களோ டிமாண்டுகளோ வேண்டாம், எங்களுக்கு வேறு வழிகளும் இருக்கிறது, வேறு உறவுகளும் இருக்கிறது, எங்களுக்கு வேறு பல வகைகளிலும் எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும் என்பதை ட்ரம்புக்கு சொல்லாமல் சொல்லி அடித்துவிட்டு அங்கு சென்றிருக்கிறது. எனவே உங்களுக்கு அப்படி சில எண்ணங்கள் இருந்தால் அதை மாற்றி வைத்துக் கொள்ளுங்கள் என்றும் முன்னெச்சரிக்கையோடு முன்னமே சொல்லிவிட்டு அங்கு போகிறது என்பதுதான் இதில் உண்மை.
வாய்ப்புகளும் எங்களுக்கு வேறு இருக்கிறது என்பதை சொல்லியிருக்கிறது இந்தியா. நமக்கு அமெரிக்காவை நம்பி இருக்கும் சில விஷயங்கள் உண்டு என்பதை முதலிலே குறிப்பிட்டிருந்தோம். தேஜஸ் போர் விமானங்கள் போன்றவை தயாரிக்க அமெரிக்கா விமான என்ஜின்களை வாங்க வேண்டிய நிர்பந்தம் நமக்கு இருக்கிறது. AMC போன்ற பல போர் விமானங்கள் திட்டங்களுக்கும் அமெரிக்காவின் விமான என்ஜின்கள் நமக்கு தேவைப்படுகிறது. இதுபோன்ற தேவைகள் நமக்குள் இருப்பதும், அதாவது அதை வைத்து டிமாண்ட் செய்யலாம் என்ற நோக்கம் அமெரிக்காவிற்கு இருக்கும்போதுதான் புதிய விமான என்ஜின்களுக்கு கூட பிரான்சிடம் ஒப்பந்தம் போட்டிருக்கிறது இந்தியா என்பதும் கவனிக்க வேண்டும். போதாததற்கு தாரிஃப் என்ற சுங்கவரி கூட்டுதல் பற்றி மிரட்டலும் நடத்தி கொண்டிருக்கிறது இந்தியாவிடம் அமெரிக்கா. இதை முன்னரே ஊகித்துக் கொண்டு தான் பேச துவங்குவதற்கு முன்பு அப்படி ஏதாவது எண்ணம் இருந்தால் அதை பேசி கஷ்டப்பட வேண்டாம், மாற்றி வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லாமல் சொல்லியிருக்கிறது. நமக்கும் வேறு வழிகள் உண்டு என்பதை எச்சரிக்கை செய்திருக்கிறது. பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் பல முறை எலான் மஸ்கின் நடவடிக்கைகளை பற்றி விமர்சித்தவர். அவர் மிக வெளிப்படையாக பல நேரங்களில் எலான் மஸ்கை விமர்சித்திருக்கிறார். அதனால் இருவருக்குள்ளும் உள்ள உறவுகள் அவ்வளவு போதுமானதாக இல்லை. இங்குதான் பாரத பிரதமர் பிரான்சிடம் அதிகம் நெருக்கம் காட்டி ட்ரம்ப், எலான் மஸ்க் ஆகிய இரு நண்பர்களுக்கும் கல் கடிப்பது போன்ற ஒரு நெருடலை உருவாக்கி வைத்திருக்கிறது. அதிகம் மிரட்டலோ டிமாண்டோ வந்தால் உங்களை நம்பியிருக்கும் விமான என்ஜின் போன்ற தேவைகளை நாங்கள் பிரான்சிடமிருந்து பெற்றுக்கொள்வோம் என்பதும், எங்கள் திறன்களை நாங்கள் மாற்றி அமைத்துக் கொள்வோம் என்பதும் மட்டுமல்ல, என்ஜின்கள் பெற்றுக்கொண்டாலும் அவற்றை மெருகேற்றும் திறன் இந்தியாவிற்கு இருக்கிறது என்பது அமெரிக்காவுக்கும் தெரியும் என்பதால் தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய அவர்களால் முடியும் என்று ஒரு பயமுறுத்தலை உருவாக்கி இருக்கிறது. ரஷ்யாவிடம் போர்த்தளவாளங்களை வாங்கினாலோ அல்லது வேறு ஏதாவது நகர்வுகளை செய்தாலோ தானே பொருளாதார தடை போன்ற பிரச்சனைகளை கொண்டு வருவீர்கள். ஆனால் உங்களிடம் நெருக்கமாக இருக்கின்ற G7 நாடுகள், நேட்டோ நாடுகளிடம் இருந்து வாங்கினால் உங்களால் என்ன செய்ய முடியும்? அவர்கள் மூலமாக நாங்கள் நெருக்கத்தை கூட்டி அவர்களிடமே உறவு வைத்துக் கொண்டால் உங்களால் என்ன செய்ய முடியும்? எங்களுக்கு அப்படியும் தெரியும் என்றும் சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். இந்தியா பிரதமரின் அமெரிக்கா விஜயத்தின் போது தனக்கும் மஸ்கிற்கும் தேவையான டிமாண்டுகளை வைத்து சாதித்து விடலாம் என்ற வெள்ளை மாளிகையின் திட்டங்கள் இப்போது வெலவெலத்து போயிருக்கிறது என்றுதான் சொல்லப்படுகிறது. மஸ்கிற்கு இருக்கின்ற எண்ணம் என்னது? தன்னுடைய டெஸ்லா கார்களை சீனாவில் உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார் தற்போது. அதை அப்படியே இந்தியாவில் கொண்டு வந்து விற்க வேண்டும். அதே போல ஸ்டார்லிங்க் என்ற தொலைபேசி தொடர்புகளையும் இந்தியாவுக்குள் கொண்டு வர வேண்டும். இங்குள்ள வியாபாரம் எப்படி இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். அதன் பிறகு வேண்டுமானால் கார் தயாரிக்கும் தொழிற்சாலையோ அல்லது மற்றபடி விஷயங்களையோ நாம் ஆரம்பிக்கலாம். அல்லாமல் இந்தியாவில் தொழிற்சாலைகள் துவங்கும் எண்ணமோ மற்ற அல்லது இறக்குமதிக்கான அதிக வரியோ கொடுக்கக்கூடாது என்பதில் எலான் மஸ்க் குறியாக இருக்கிறார். ஆனால் இந்தியா என்ன சொல்கிறது? அப்படியெல்லாம் நடக்காது. வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவில் பொருட்களை தயாரிக்கவில்லை என்றால், இந்தியாவில் விற்க வேண்டுமென்றால் அதிக வரி கொடுத்துத்தான் ஆக வேண்டும், எல்லோரைப் போலதான் நீயும் என்று சொல்கிறது. ஆனால் இதை ஏற்க மறுக்கிறார். ஆக ட்ரம்பை வைத்து இதை மிரட்டி சாதித்து விடலாம் என்ற எலான் மஸ்கின் திட்டம் தான் இங்கு வெலவெலத்து போகிறது. ஆக அமெரிக்காவிற்கு சென்று பேச்சை துவங்குவதற்கு முன்பவே உன்னை மட்டும் நம்பி நாங்கள் இல்லை என்ற எண்ணத்தை அமெரிக்காவிற்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால் மிரட்டல்களும் டிமாண்டுகளும் எங்களிடம் வேண்டாம் என்பதையும் பிரான்சில் இறங்கி சொல்லாமல் சொல்லி அடித்துவிட்டு ட்ரம்பை பார்க்க செல்கிறார் பாரத பிரதமர். பிரான்சும் சும்மா இல்லை. இந்திய பிரதமருக்கு பிரான்ஸ் அளித்த வரவேற்பும் சிறப்பு கவனம் பெறுகிறது உலக அளவில் என்பது மாற்று கருத்தில்லை. இந்தியாவை பொறுத்தவரையில் பிரான்சும் ஐரோப்பிய நாடுகள் உறவையும் இந்தியா இன்றும் மேம்படுத்துகிறது என்பதும் ட்ரம்புக்கு நன்கு தெரியும். ஏன் எதிரியான சீனாவுடனேயே பேச்சுவார்த்தை நடத்தி உறவை புதுசாக புதுப்பித்திருக்கிறது என்பதையும் ட்ரம்ப் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார். ரஷ்யாவுடனும் நெருக்கமான உறவு இந்தியாவிற்கு உண்டு. மிடில் ஈஸ்ட் நாடுகளான சவுதி அரேபியா, UAE போன்ற முக்கியமான நாடுகளுடன் நல்ல நட்புறவை கொண்டு வைத்திருக்கிறது இந்தியா. ஆப்பிரிக்க நாடுகளுடன் நல்லுறவை பேணுகிறது என்பது உலகறிந்த விஷயம்தான். இந்தியாவை தங்கள் பாதுகாவலன் என்றும் தலைவன் என்றே நினைத்துக் கொண்டிருக்கிறது ஆப்பிரிக்க நாடுகள் என்பதும் அனைவருக்கும் தெரிந்ததுதான். பிரேசில், அர்ஜென்டினா உள்ளிட்ட லத்தீன் அமெரிக்கா நாடுகளுடனும் இந்தியாவிற்கு நல்லுறவு உண்டு. ஆசிய நாடுகளை தாய்லாந்து, இந்தோனேஷியா, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற புவியியல் அமைப்புப்படி எல்லா கண்டங்களிலும் உள்ள நாடுகளுடனும் நல்ல நட்புறவையும் வெளியுறவையும் கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாடுகளிலும் தங்கள் செல்வாக்கை பரப்பி இருக்கிறது இந்தியா என்பதும் ஊரறிந்த உலகறிந்த விஷயம்தான். ஆக அமெரிக்கா மற்ற நாடுகளைப் போல் இந்தியாவிடம் சொரிய வர வேண்டாம் அல்லது இந்தியாவை வந்து சுரண்டி கொண்டிருக்க வேண்டாம் என்று சொல்லாமல் சொல்லியிருக்கிறார் பாரத பிரதமர். இந்தியாவுடன் ஒப்பந்தங்களும் சந்திப்புகளும் கையெழுத்துக்கள் எல்லாம் போட்ட பின்பு பிரான்சின் அதிபர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்தியாவும் பிரான்சும் அமெரிக்காவுடனோ சீனாவுடனோ ஒத்துழைக்க தயாராகத்தான் இருக்கிறது. ஆனால் நாங்கள் பவர்ஃபுல்லான நாடுகள், யாருக்கும் அடிமை செய்வதற்கோ அடிமை ஆவதற்கோ நாங்கள் தயாராக இல்லை. பரஸ்பர புரிதலுடன் கூடிய பரஸ்பர மதிப்புடன் கூடிய நட்புறவும் வியாபார தொடர்பும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது சொன்னது இந்திய பிரதமர் அல்ல. இந்திய பிரதமரையும் இந்தியாவுடனான ஒப்பந்தங்களை எல்லாம் போட்ட பின்பு நாங்கள் என்று பெரிய நெருக்கமான ஒரு நட்புரை உற்ற நண்பனை போன்று இந்தியாவின் கருத்தையும் சேர்த்து வெளியிட்டிருக்கிறார் பிரான்சின் அதிபர். ஆக ஒருதலை பட்சமான மிரட்டலும் டிமாண்டுகளும் இங்கு நடக்காது என்பதை மிக தெளிவாக வெளிப்படுத்தியிருக்கிறார். அதற்கு துணிய வேண்டாம் என்றும் எச்சரிக்கையை செய்திருக்கிறார். இந்தியாவோ நேட்டோ அங்கமான, G7 அங்கமான, அமெரிக்காவின் நெருக்கமான அமைப்புகளின் அங்கமாக இருக்கின்ற அதில் மிக முக்கியமான சக்தியான பிரான்ஸ் நாட்டை நட்பு கொண்டாடி அந்த நட்புக்கு பலம் உருவாக்கி அமெரிக்காவிற்கும் ட்ரம்பிற்கும் எலோன் மஸ்கிற்கும் தங்கள் நோக்கம் செல்லுபடி ஆகாது என்பதும் மற்ற நாடுகளை மிரட்டுவது போலவோ டிமாண்ட் வைப்பது போலவோ இந்தியாவுடன் எடுபடாது என்பதையும் சொல்லாமல் சொல்லியிருக்கிறது. இன்றைய இந்தியாவின் நகர்வுகள் உங்கள் ஊகத்திற்கு அப்பாற்பட்டது என்பதையும் மிக தெளிவாக தெளிவுபடுத்தியிருக்கிறது இந்தியா. இனி பொறுத்திருந்து பார்ப்போம் ட்ரம்பும் எலோன் மஸ்கும் பாரத பிரதமரிடம் என்னதான் டிமாண்டுகள் செய்ய போகிறார்கள் என்று.